திமுக அரசு கடந்த 4.5 ஆண்டுகளில் 4.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கவர்னர் ரவியிடம் புகார் அளித்துள்ளார். கரூர் நெரிசல் சம்பவம் வழக்கில் தவெக தலைவர் விஜய் ஜனவரி 12ஆம் தேதி நேரில் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரிய வழக்கில் அரசின் மேல்முறையீட்டு மனுக்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டன. நீதிபதி GR Swaminathan தீர்ப்பை உறுதி செய்யும் வகையில் இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் நேற்று அதிரடி தீர்ப்பை வழங்கியது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலை தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதித்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கும் பெயரில் சுடுகாட்டில்தான் பிணத்தை எரிக்க வேண்டும், பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடாது, தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என்று திமுக அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். அமைச்சர் ரகுபதியின் பேச்சு திமுக அரசின் ஹிந்து மத விரோத மனநிலையை மீண்டும் நிரூபித்திருக்கிறது என்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தடை விதிக்க கோரும் திமுக அரசின் மேல்முறையீட்டு மனுக்களை நிராகரித்து தீபமேற்ற அனுமதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை மீண்டும் ஒருமுறை நீதியை நிலைநாட்டியுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறியுள்ள தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran, திருந்தாத ஹிந்து விரோத திமுக அரசு துரத்தி அடிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். வழிபடும் தெய்வங்கள் எல்லாம் நமக்கு அரசியல் பிரச்சனையானால் மக்கள் அரசியலை நோக்கி என்று நகர்வது? பின்னெடுங்காலமாக ஏற்பட்ட நடைமுறை இடையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தீர்ப்பு குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இடம்பெறுமா அல்லது வெளியேறுமா என்ற குழப்பம் உருவாகியுள்ளது. திமுக கூட்டணியில் நீடிக்க வேண்டுமானால் 41 தொகுதிகள், 3 அமைச்சர்கள், ஒரு ராஜ்யசபா MP பதவி வேண்டும் என கோரியுள்ள காங்கிரஸ் மேலிட வட்டார தகவல் கசிந்துள்ளது. நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவுடன் கூட்டணி அமைக்கவும் காங்கிரஸ் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ராகுலுக்கு நெருக்கமானவராக கருதப்படும் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்து பேசியுள்ளார். அத்துடன் தமிழக அரசை விமர்சித்தும் உத்தரப்பிரதேச அரசுடன் ஒப்பிட்டும் சமூக வலைதளங்களில் அவர் கருத்து பதிவிட்டது கவனிக்கத்தக்கது.
உறுதியளிக்கப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு தமிழக அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. சபரிமலையில் தங்கம் திருடப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், அடுத்து அங்கே 16 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 16,000 அபிஷேக நெய் பாக்கெட்டுகள் மாயமானது குறித்து விசாரணை நடப்பது பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.